அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரொம்ப நாளாக வந்து இதை நம்ம கேட்கலான்னு தான் இருந்தோம். இப்போ திருமணோட வாழ்க்கையில் ஒரு ஆண் ஒரு பெண்ணும் கால் எடுத்து வைக்கும் பொழுது அப்போ என்ன செய்கிறாங்க, இப்போ பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்த்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா பேசி முடிச்சிடுறாங்க. அல்ஹம்துலில்லாஹ். பேசி முடித்ததுக்கு பின்னாடி இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க பொண்ணை எங்கேனாச்சும் கூட்டு போகும் பொழுதோ இல்லை ஒரு இடத்துல பணிகள் செய்யும் பொழுதோ, பொதுவாக இந்துக்கள் அந்த மாதிரி கிடையாது. இப்போ முஸ்லீம்களில் கல்யாணத்துக்கு முன்னாடியே மாமியாருடைய பேச்சை கேட்கணுமா அப்படின்டா என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. கேட்கணும் அவசியமெல்லாம் கிடையாது. என்ன செய்கிற, சர்வ சாதாரணமாக பேசி முடித்ததுக்கு பின்னாடி ஓதிக்கிட்டு இருந்தாங்கன்னா ஓத இனிமேல் அனுப்ப வேணாம் அப்படின்னா அனுப்பாமல் இருக்கிறாங்க. இப்போ மார்க்கத்துடைய பணிகள் இருந்தாங்க அப்படின்னா இனிமேல் போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டா பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க அனுப்ப வேணாம் அப்படின்ட்டு, மார்க்கத்துடைய பணிகளுக்கு போக வேணான்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க, ஓதுறதுக்கு போக வேணாம் அப்படின்ட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொல்லிட்டாங்க அப்படின்னா ஆறாவது ஃபரில் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அல்லா ஏன் இப்படி இருக்காங்கன்னு தெரியலை. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னு புரிய மாட்டேங்குது. மார்க்கத்துடைய விஷயங்களுக்காக வேண்டி, மார்க்கத்துடைய சேவைகளுக்காக வேண்டி, மார்க்கத்தை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி பயணிக்கும்போது போகும் பொழுது ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. மார்க்கத்தில் அனுமதிக்குன்னா அனுமதி கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடி ஈஜாப் கபூல் வாங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் பெண் வீட்டார்கள் சொல்லக்கூடிய பேச்சுக்களை கேட்கணும் அவசியமெல்லாம் இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். நான் அப்படி தான் பார்த்துருக்கிறேன். எனக்கு நான் பணிக்கு செய்யக்கூடிய இந்த இடத்துல ரொம்ப புதுசாக இருக்குது எனக்கு. இதே படிச்சுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா பேசி முடிச்சிடுறாங்க. காலேஜ் படிக்கிறாங்க அப்படின்னா படிக்கட்டுமே, ஒரு வருஷம் தானே, படித்து முடிச்சதுப்போ நம்ம கல்யாணம் வச்சுக்கிறோம், அதுக்கு ஃபுல் ஃப்ரீ விட்டுறாங்க. ஆனால் மார்க்கத்துடைய விஷயங்கள் வந்தால் மட்டும் ஏன் இப்படி பண்ணுறாங்க? நல்லா பாதுகாக்கணும். குரான் ஹதீஸில் அந்த மாதிரி ஆதாரங்கள் இருந்தால் சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இங்கே அப்படி தானே ஆதாரம் கேட்பாங்க, ஆதாரம் இங்கே அதிகமாக கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் பேசி முடித்ததுக்கு பின்னாடி இந்த மாதிரி வந்து எங்கேனாச்சும் போகும் பொழுதோ கூட்டி போகும் பொழுதா இருக்கலாம், இல்லை விசேஷங்களுக்கு கூட்டி போகிறது, இல்லை வெளியூருக்கு கூட்டி போகிறது, இல்லை சுற்றி பார்க்க கூட்டி போகிறது, இந்த மாதிரி நேரங்களில் பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள்ட்ட கேட்கணுமா அப்படின்னு குரான் ஹதீஸின் அடிப்படையில் யாராச்சும் ஆதாரம் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னும் நிறையா பேருடைய சமூக சேவைகளும் சமுதாய சேவைகளும் சமுதாய பணிகளும் கல்வியை மார்க்கத்துடைய கல்வியை கற்றுக்கிறோட விஷயங்களும் தடையாகுது. கண்டிப்பாக சொல்லணும். இன்ஷா மீட் பண்ணுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.